கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கும் இந்த புதிய காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கும் கிறிஸ்தவர்களுக்காக இந்த பதிவை நான் பதிவிடுகிறேன். நாம் வேதத்திலே பார்க்கின்ற பொழுது புதிய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்து மீன் பிடித்துக் கொண்டிருக்கின்ற பேதுருவை பார்த்து, நீ என்னை பின்பற்றி வா, உன்னை மனிதர்களை பிடிக்கிறவர்களா மாற்றுவேன் என்று சொல்லி அழைத்த பொழுது, பேதுரு தன்னிடத்தில் இருந்த எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அவன் பின்பற்றினான். இன்னும் அவருடைய சீடர்கள் அனைவருமே எல்லாவற்றையும் அப்படியே விட்டுவிட்டு இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினார்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் கூட தன்னிடத்துல இருந்த எல்லா செல்வாக்கையும் விட்டுவிட்டு, தன்னுடைய அந்தஸ்தை விட்டுவிட்டு, இயேசுவுக்காக எல்லாவற்றையும் குப்பையாக எண்ணிவிட்டு இயேசுவை அவர் பின்பற்றினார். இயேசுவுக்காக வாழ்ந்தார். இயேசுவை மற்றவர்களுக்கு அறிவித்தார். ஆனால் இன்றைய காலங்களிலே கிறிஸ்தவம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காக இந்த காணொளியை நான் பதிவிடுகிறேன். இன்றைக்கு நான் ஒன்றுமில்லாமல் இயேசுவின் இடத்துல வந்தேன், ஆண்டவர் எனக்கு இவ்வளோ பெரிய சொத்துக்களை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லுகின்றதான ஒரு சூழ்நிலை, ஒரு காரியம் காணப்படுகின்றது. ஆனால் நம் வாழ்ந்த இந்த நாட்களில் கூட அநேக மிஷினரிகள் வெளிநாடுகளிலிருந்து தங்களுடைய சொத்துக்கள் எல்லாவற்றையும் இழந்து நமக்காக இயேசு கிறிஸ்துவை அறிவித்தார்கள். ஆனால் நாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம்? இயேசுவினிடத்திலே வந்தால் சொத்துக்களை சேர்க்கலாம் என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நான் சுகபோகமாக வாழ்ந்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம் என்று சொல்லி இன்றைக்கு அநேகர் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்றைக்கு நம்மிடத்துல உள்ளதை இழந்து ஆண்டவருக்காய் வாழ வேண்டும் என்கிறதான ஒரு வைராக்கியம், ஒரு சூழ்நிலை இன்றைக்கு குறைந்து கொண்டு வருகிறதை நான் சுட்டிக்காட்ட நான் விரும்புகின்றேன். எனவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவினிடத்துல நாம் வருகின்றது ஏதோ ஒரு பெரிய ஆசீர்வாதத்திற்காக அல்ல, இந்த உலகத்திற்காக அல்ல, இதைவிட ஒரு பெரிய பரலோக பாக்கியத்தை நமக்காக ஆண்டவர் வைத்திருக்கின்றார். அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் எதை இழந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி நாம் அந்த பரலோகத்தை மாத்திரம் நாம் கண்ணோக்கி பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆமேன். அல்லேலூயா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.